தக்கலை ஈத்தவிளை பகுதி. இங்கே ஒரு பழக்கடை உள்ளது. பழக்கடையை பற்றி பார்ப்போம். இங்கே பலாப்பழம், மாம்பழம், மஞ்சள் மாம்பழம், சிகப்பு மாம்பழம், செங்காவரிக்காய்.
செங்காவருக்க,
இங்கே ஒரு பெரிய பெரிய ஒரு காய் உள்ளது, தேங்காய் மாதிரி.
கம்பளி மேச, கம்பளி மேசை,
இனி ஒரு சின்ன பழம், நிறைய பழங்கள் இருக்கு. அது முதலாளியை பார்த்து கேட்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இந்த ஊர் பேர் என்ன?
இது சங்கிலிக்கோணம்.
சரவண,
எப்படி?
சங்கிலிக்கோணம். சங்கிலிக்கோணம்.
செங்கிலிகோணம்.
ஆமாம், சங்கிலிக்கோணம்.
சரவள பகுதியில் செங்கிலிகோணம் இல்லையா? சரி, வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்ல பரவாயில்ல, நல்ல தனிப்புள்ள பொருள் எல்லாம் இருக்குது.
நல்ல தணுப்புள்ள பொருள் எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்
இந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா தேங்காய் மாதிரி இது?
ஆமாம், அது கம்பளி மேசை.
ஆ
கம்பளி மேசை,
கம்பளி மேசை, கம்பளி மேசை இருக்குது.
ஆ ஆ தணுப்புள்ளது இல்லையா?
நல்ல தனிப்பு உள்ள பொருள்.
இந்த வெயில் சூடுக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்ல தனிப்பு இருக்கும்.
ஆ, இது வந்து ஆரஞ்சு வகையை சார்ந்தது இல்லையா?
அது சூப்பரான ஆரஞ்சு வகை சேர்ந்தது.
ஆ, ஆரஞ்சு பழத்தை மாதிரி பெருசாக இருக்கும்.
பெருசாக இருக்கும்.
ஆனால் இதில் வந்து உரம் போடுறதும் கிடையாது இல்லையா?
உரம் இல்லை. இல்லை இல்லை இல்லை.
தானாக மழை பெஞ்சா வரக்கூடிய தண்ணி தான் இல்லையா?
ஆமாம், ஆமாம்,
மற்றபடி உரமோ பூச்சி மருந்து எதுவுமே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது.
இது இயற்கையானது, உடம்புக்கு கேடு கிடையாது இல்லையா?
இயற்கை, கேடு இல்லை. ஆமாம்.
சரி, பக்கத்தில் இன்னும் ஒரு ஐட்டம் இருக்கு இல்லையா? இந்தா இருக்கு.
இது சேம்பக்கா.
ஆ, சேம்பக்காயா?
சேம்பக்கா. சேம்பக்கா. அது தனிவுக்குள்ள, தனிவுக்குள்ள அது.
ஆ, அதுவும் தணுப்புக்குள்ள தான்.
ஆமாம் ஆமாம்
ஆ, அது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, அதுக்கு அந்த இனம் இல்லையா?
ஆமாம். அந்த இனம், அந்த இனம்.
சரி, அது வாட்டர் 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 பழாயா?
வாட்டர் வாட்டர் ஆ ஆமாம்.
வாட்டர் பழம் இல்லையா? சரி, அது ஒரு கிலோ என்ன விலை அது?
இந்த
80 ரூபா.
ஒரு கிலோ 80.
ஒரு கிலோ 80.
ஆ, எப்பவும்
இது எப்பவும் கிடைக்காது இல்லையா?
இதுக்கு எப்போ கிடைக்கா?
கிட்டாது.
சீசன்ல கிடைக்கும்.
சீசன்ல கிடைக்கும். சூட்டுக்கு எல்லா இதுக்கும் தனிப்பான வகை.
நல்லது இல்லையா?
ஆ, மருந்தடிக்கிறதோ ஒண்ணுமே கிடையாது.
சரி, ஒன்றும் இல்லை. சரி சரி,
சொந்தமா மரத்திலிருந்து பறிச்சு அப்படியே.
வீடுகள்லாம் நிற்கும் அங்கங்க இல்லையா?
ஆமா.
சரி, இது இந்த மாம்பழத்துக்கு பேர் என்ன?
சப்போட்டா.
சப்போட்டா பங்கனப்பள்ளி.
எது? பங்கனப்பள்ளியா?
பங்கனப்பள்ளி 120.
இது ஒரு கிலோ என்ன விலை? 120.
ம்.
சரி சரி, இது வந்து நீங்களே காய்ச்சி இங்கே இந்த ஊரில் பறிச்சு நீங்களே பழுக்க வைக்கிறது.
நம்ம நாட்டிலே காய்க்கிய. ஆமா, பறிச்சு பறிச்சு நாங்களே இல்லை இல்லை, வைக்கல் போட்டு பேப்பர் போட்டு மூடி அழகான ஊக்கமா
இது ரசாயன கலவை ஒன்றும் இல்லை ஆ ஆ, அப்போ தைரியமாக வாங்கலாம் இல்லையா? சரி, இதுக்கு பேர் என்ன?
செங்கா இருக்க.
செங்கா இருக்கா
செங்கா இருக்கு. இது ஒரு கிலோ எவ்வளோ ஆகும்?
150.
150. சரி, அப்போ இதோட கொஞ்சம் விலை அதிகம்.
அதிகம். அது பழம் சூப்பர் நல்லா இருக்கு.
அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் இல்லையா? சரி சரி. வேற பலாப்பழம் எப்படி இந்த இருக்குது? பலாப்பழம் ஆ,
பலாப்பழம் 150, 100. இது சொந்தமாக தயாரிச்ச போல பறிக்க, மருந்தடிச்சதோ ஒன்றுமே கிடையாது.
ஓ ஒன்றும் இல்லை. ஆ, இயற்கை முறைப்படி உள்ளது இல்லையா?
இயற்கை மரம். ம்.
உரம் ஒன்றும் இடாதது.
இல்லை இல்லை.
ஆ ஆ, இது ரெண்டு ஐட்டம் இருக்குல்ல, வறுக்க கூழன்.
ஆமாம்.
இதில் இது என்ன இனம்?
கூளம் வந்து பொறிக்க உள்ளது. இது வந்து வறுக்க பழம்.
எல்லாம் வறுக்க தான் இல்லையா?
ம்.
சரி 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 சரி.
சோப்புண்டு மஞ்சள் உண்டு.
இனி தலைவர்கிட்ட கேட்போம். தலைவரை, வேற என்ன விசேஷமான செய்திகள் ஏதாவது இருக்கா?
ஒன்றும் இல்லை. அது மாம்பழம், பலாப்பழம், கம்பளி மேசை, தண்ணி மத்தங்காய் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ, எல்லாம் இருக்கு.
நல்ல நல்ல பொருள்.
எல்லாம் நல்ல பொருள் இல்லையா?
ஆமாம், நல்ல பொருள் தான்.
சரி, பக்கத்தில் ஒரு கறிச்சக்கை இருக்கு இல்லையா?
ஆமாம், அது சீமை சக்கை.
சீமை சக்கையா?
ஆமாம், குழம்பு வைக்க உள்ளது.
அது குழம்பு வைக்க முடியாது இல்லையா? அது ஒன்று என்ன விலை?
ஆமாம் ஆமாம். ஒன்று 50 ரூபா, 60 ரூபா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்
50 ரூபா இருக்காது. ஓஹோ, அப்போ இப்போ விலை அதிகம்.
50 ரூபாய்
ஆமாம்.
ஓ, இது சின்னதாக இருக்கு.
1.5 கிலோ.
இது சின்ன 25, இது 25, 20.
ஆ, சரி. ஆ ஆ ஓ, பல சைஸில் இருக்கு.
பெருசு வந்து 50, 60. ஆமாம்.
அயனி சக்கை என்ன விலை இப்போ?
அஞ்சு சக்கை 150.
ஒரு கிலோ 150 ரூபா.
ஆமாம். ஆமாம், மரம் இறக்க ஆள் இல்லாமல் எனக்கு இருக்கு.
ஆள் இல்லாமல் கஷ்டம் இல்லையா?
ஆமாம்,
கேட்டால் ஆட்கள் வேலை இல்லைன்னு சொல்லும், கூப்பிட்டா வேலைக்கு வராது இல்லையா?
வேலை இல்லை. தண்ணி வைக்கணும் காலத்தை.
மரம் யாரும் வராது.
ஆ
அதுக்கு 5 ரூபாய் தள்ளை கறப்பேன். சம்பளம் குறைஞ்சா தள்ளை கறத்துருவான் இல்லையா?
அப்படியா? எது
பச்சு சம்பளம் குறைஞ்சா.
தள்ளைக்கா? தள்ளைக்குன்னா தகாத வார்த்தை, கெட்ட வார்த்தை.
ஆமாம், 2000 ரூபா கேட்கணும், 1000 ரூபா கேட்கும் தா கேட்க.
ஆ ஆ அல்ல கெட்ட வார்த்தை பேசுது.
ஆமாம்
ஆ அப்படி இருக்கு இல்லையா?
ஆமாம்.
சரி சரி. வேற இந்த ஊருடைய சிறப்பான செய்திகள் ஏதாவது இருக்கா?
இதுல ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த ஊரில் சிறப்பு செய்திகள் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை,
ஒன்றும் இல்லை. எம்ஜிஆர் படம் பார்ப்பீங்களா?
நான் பார்க்க மாட்டேன்.
படம் பார்க்கறது இல்லையா?
இல்லை இல்லை, நான் ஒரு நடிகரை படம் பார்க்க மாட்டேன்.
எந்த நடிகருடைய படம் பார்ப்பீங்க? பார்க்க மாட்டியா? சொந்த வேலை மட்டும்தான்.
சொந்த வேலை மட்டும்தான்.
நடிப்பு நமக்கு வேலை கிடையாது இல்லையா?
இல்லை இல்லை இல்லை,
சரி, ஏன்னா ஒரு ரெண்டு தத்துவ பாட்டு ரெண்டு வரி பாடலாமான்னு கேட்கதான்.
அதுக்கு தெரியாம நான் படிச்சல.
முன்ன சின்ன வயசுல படம் பார்ப்பீ இல்லையா? பார்க்கல, படம் பார்க்கறது இல்லை.
இல்லை.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆ, முடிக்கலாம்.
சரி, வெற்றி உண்டாகட்டும். சரி, ஓகே.
சரி.